ஒரு தங்கி இருந்தவர் ஒரு அன்னை உண்டு. யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஜெயராசன் என்னம்மா.
ஆ
அதாவது அவங்க வந்து பெருசாக வந்து சொந்தமே இல்லை. அப்படி இருந்தாலுமே வந்து அவங்களுக்குமே அந்த பிள்ளைகள் அதுலேருந்து ஒத்துட்டு அந்த என்னன்னு சொல்ற ஒரு ஆக்கின அப்படி ஒன்றுமே இல்லை. நம்ம தானும் தண்டவாடம் என்ன இப்போ அம்மம்மா விட்டேயும் இருப்பார், எங்கட விட்டே இருப்பார், அப்படி இப்படி மாறி மாறி இருக்கிற வளமை.
அப்படி ஒரு தானும் தண்டபாடும் சோறு. ம்.
அப்போ ஆளும் வந்து hospital இல் இருந்த உடனே உடனே நானும் இது சொன்ன வந்து பார்க்க போனாங்க. அப்போ போய் நான் சொன்னேன், நான் போன உடனே ஆளு கண்ணெல்லாம் கலங்கி கொண்டு வந்துட்டு இப்போ என்ன பார்க்க கூட வந்திருக்கிறாங்களேன்ட்டு.
ஆ
இப்போ வளமையாக வந்து வீட்டில் நிற்க கொள்ளைக்கு அது மாதிரி ஆட்டமா வேணும்னு சொல்ற அவ்வளோ ஒன்று இது இல்லை, தன்மை இல்லையா?
இல்லையா? ஓ, பொரியல் மூணு பொரியல்.
சரி ஓகே, மூணு பொரியலும் வச்சு கிடக்குது. அப்படியே பார்சல் அப்படியே பார்சலோட சேர்த்து வச்சுடுங்க அம்மா. அப்படியே ஓ மேலே வச்சுடுங்க, மேலே வச்சுடுங்க, மேலே ரைட் மேலே வைக்கலாம். அப்படியே இன்றைய தான் பார்க்குறோம் நம்ம பார்சல் கட்டுறது.
நான் பாருங்கோ பார்சல் எப்படி கட்டுறேன்ட்டு.
ம்
சரி, நாங்கள் ஒரு பேக்கு கட்டுவோம்.
சாப்பிட்டு
சாப்பிட்டு இருக்கிற இதாக இருந்தால் கூட வருத்தப்பட்டு அது சாப்பிட்டு ஒரு நல்ல விஷயம்.
அப்படியே சாப்பிடுங்க. போய்
பொடியன் வந்து நிற்கிறான் உன்னை கூட்டி.
அனைவருக்கும் வணக்கம், நான் கைந்தன். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்னா அதுக்கு முதல்ல வந்து எங்கேயம்மா நிற்கிறோம் நாங்கள்
நாங்கள் அங்கே விட்டு பள்ளையில நிற்கிறோம், மலைமையா நிற்கிற மாதிரி நிற்கிறோம்,
வளமையாக நிற்கிற மாதிரி எங்களுடைய பள்ளையில் வந்து நிற்கிறோம். பள்ளைக்கு பக்கத்து உள்ளுக்க வந்து நிற்கிறோம்.
உள்ளுக்கு நிற்கிறோமோ.
அதுவுமே என்ன பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு கொஞ்ச நாளாக வந்து எங்களுடைய வீட்டை வந்து ஒரு தங்கி இருந்தவர் ஒரு அன்னை உண்டு. யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஜெயராசன் என்னம்மா.
ஆ
அதாவது அவங்க வந்து பெருசாக வந்து சொந்தமே இல்லை. அப்படி இருந்தாலுமே வந்து அவங்களுக்குமே அந்த பிள்ளைகள் அடுத்தது பஞ்சாயத்து இருந்த விதம்
கொஞ்சம் அது பிள்ளை எல்லாமே இருக்கார் விட்டுட்டு வந்து இங்கேயே நிலந்தாளமா அவர் நின்ற போகையில அப்ப எல்லாருக்கும் நிறைய உதவிகள் ஒன்று செய்திருக்கிறார். அப்ப
நிறைய உதவி. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஒரு வீட்டை இருப்பார் நம்ம.
ஆ மாசத்து
அப்படி இருக்க இப்போ எங்களோட வீட்டையுமே ஒரு ஒரு மாதமாக வந்து எங்களுடைய வீட்டை அந்த கொஞ்சம் வீட்டு வேலைகள் செய்து அதே சமயம் வந்து அதுக்காண்டி ஒரு வீட்டில் வந்து வேலை செய்கிற ஒரு அன்னையாண்டி நாங்கள் பார்க்காமல் எங்களுடைய ஒரு சொந்தக்காரர் மாதிரி தான் பார்த்து நாங்கள்.
செடியல் செய்தபடியே இருந்தது. எங்கண்ட
நம்ம இப்போ நாங்கள் மட்டும் இல்லை, இப்போ எங்கள் அவர் எங்கெங்கே இருக்கிறாரோ அங்கே அப்போ எல்லாருமே அப்படி தான் பார்த்தது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நாங்கள் ஏன் கதைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முக்கியமான ஒரு ஒன்று இருக்குது. அவர் இப்போ வந்து எங்களுடைய வீட்டை இல்லை நம்ம, அதாவது ஆள் வந்து இப்போ hospital இல் இருக்குது. அதாவது மந்திய வெயிட் பண்ணுங்க.
அப்போ அந்த வீட்டை இருந்தா பிறகு அவருக்கு படுத்திருந்தா பிறகு 3 நாள் ஒரு வயிற்று வலி வந்து அப்போ நான் சொன்னேன் ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போங்கன்னு.
ம்
அண்டே போன இடத்துல அவரை பாட் பண்ணியாச்சு. அண்டோட
ஆனால் உண்மையிலேயே அவரை பார்த்துட்டு டாக்டர் கூட சொன்னார், தம்பி என்ன ஐயா இவருக்கு எத்தனை ஒரு 60-65 வயசு வருமோண்டு அவ்வளோதுக்கு வந்து வாடி வதங்கி ஆள் இருக்குது. உண்மைக்குமே ஆளுண்ட ஒரு இயல்பே, அதாவது அவரோட அந்த பொடி வளமே அப்படித்தான்.
ம்
அந்த காலத்துலேருந்து அவர்கிட்ட இது வந்து அந்த ஒரு மெல்லிய ஒரு வாடலான ஆள் மாதிரி தான் இருக்குது.
அது வளமை அவர் அப்படித்தான்
ஓ அப்படி இருக்க இப்போ 2-3 நாளாக இப்போ நாங்கள் மாறி கிருஷ்ணாக்களும் வந்து போகிறது வாரது வளமை.
மாறி மாறி போ.
அதாவது இப்போ அவருக்கு ஒருத்தர் உதவியும் இல்லை. அதே சமயம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அவரையுமே வந்து அவங்க ஒரு கதைக்கு இப்போ பிள்ளைகள் ஓகே என்றாலும் பிள்ளைகளோடய இருக்கட்டுமே, நம்ம அப்படி இருக்கிறோம்டாலும்.
இப்போ உண்மையிலே இந்த வீடியோ பார்த்து அவன் இந்த புள்ளிகள் கண்டாலும் அவரை வந்து நீங்கள் கூட்டிக் கொண்டு போகிறது நல்லது.
ம்.
ஏன்டா அவர் உங்களோட அப்பாவை அப்பா தான் என்ன பிள்ளைகளை வளர்ந்த பிள்ளைகளான்னு சொல்லிடுறார்.
அப்பா தானே உங்களுக்கு.
எனக்கு 18 19 வயசு பிள்ளை இருக்குன்னு சொல்லி. அப்போ உண்மையிலே இந்த வீடியோ பார்த்துட்டா உங்களோட அப்பா வந்து நீங்கள் இங்கான் இருக்கிறார், வந்து நீங்கள் கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு நான் கேட்குறேன்.
ம். ம். அது தான் உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, அவர் வந்து இருந்த காலத்துலேருந்து ஒருத்தர் அந்த என்னென்னு சொல்கிற ஒரு ஆக்கின அப்படி ஒன்றுமே இல்லை. நம்ம தானும் தண்டவாடம் என்ன, இப்போ அம்மம்மா விட்டேயும் இருப்பார், எங்கட விட்டே இருப்பார், அப்படி இப்படி மாறி மாறி இருக்கிற வளமை.
அப்படி ஒரு தானும் சண்டை பாடும் சோறு. ம்.
அப்போ ஆள் வந்து hospital லில் இருந்த உடனே உடனே நானும் இது சொன்ன வந்து பார்க்க போனாங்க. அப்போ போய் நாங்கள் சொன்னோம், நாங்கள் போன உடனே ஆளு கண்ணெல்லாம் கலங்கி கொண்டு வந்துட்டு இப்போ என்ன பார்க்க கூட வந்திருக்கிறாங்களேன்ட்டு.
ஆ வந்துருக்கு.
இப்போ வளமையாக வந்து வீட்டில் நிற்க கொள்ளைக்க சும்மா நாட்டமாக வேணும்னு சொல்கிற அவ்வளோ இது இல்லாமல் இருப்போம். ஆனால் அங்கே வந்து hospital உக்கு வந்தோன்னா ஆளுக்கு உடனே கண் கலங்கி போட்டது. அப்படி இருக்க ஆளுக்கு தான் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ஆளை வந்து hospital மதிய hospital உக்கு வந்து பார்க்க போகிறோம். நானும் அம்மாவும் அதாவது இப்போ சாப்பாடு கொண்டு இப்போ நாங்கள்லாம் காலமாக பின்னேரம் இதை வந்து பார்க்க போகிறது.
சாப்பாடும்
அப்போ வீசனாக்களுமே மாறி மாறி போவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு வந்து நாங்கள் சாப்பாடு வந்து ஆளுக்கு தேடி என்ன சாப்பாடம்மா தேடினீங்க?
சோறு தான் காட்டுங்க மத்தியம் அதை தான்.
அப்போ சோறும் வேறு கறிகள் நாங்கள் எங்களோட வீட்டுக்கு என்ன காய்ச்சினமோ அதே இதை வந்து நாங்கள் பார்சல் பண்ணி ஆளை போய் பார்த்துட்டு வருவோமே நம்ம.
ஆ
அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்களா? ஓகே, அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அந்த சாப்பாடு எல்லாம் பார்சல் என்னென்னு பார்ப்போமே நம்ம.
கட்டுறது
சரி, ஓகே, பார்த்தீங்கன்னா
சரி, நாங்கள் இப்போ சாப்பாடு பச கட்டுவோம். ஏன்னா அவருக்கு அங்கே ரெண்டு பீஸ் நாங்கள் கொடுத்து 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 நீங்கள் போய் வேண்டே இல்லை, போகிறதும் பார்த்துட்டு வரதும் வேண்டே இல்லை.
ம் ம் ம்
அப்போ அதெல்லாம் நாங்கள் பாசு கட்ட போகிறோம். இல்லாட்டி இவன் எப்படி இந்த டீஸ் சாப்பாடு போடாமல் பேப்பரில் கட்டினேன் நீங்கள் அப்படி ஒன்று நினைக்கிறாங்க. டீஸ் எல்லாம் வாங்க சேர்ந்துட்டுது.
ஓஹோ
அதெல்லாம் நான் தான் வரைக்கலாம் வேண்டி கொண்டு வர போகிறோம்.
ம்.
நாங்கள் வந்து வெள்ளை சோறு தான் சமைக்க நாங்கள்.
அப்போ என்ன இது மஞ்சள் கலரில் இருக்கு?
அதுக்கு மஞ்சள் மஞ்சள் ஓட்டாது, வெள்ளை சோத்துக்கு மஞ்சள் ஓட்டாது.
மஞ்சள் போட்ட நீங்களே? ஆ ஆ.
இது கிரிச்சம்பா. அதுமே கணக்க சாப்பிட மாட்டேன்.
ஆளுக்கு விழாமே காணும் அம்மா, ஆள் பெருசாக வந்து சாப்பிடாத ஆள்.
காணுமே.
ஆ காணும் காணும் அம்மா.
சரி, நாங்கள் இப்போ
இது என்ன கறி? மீன்.
இது சீலா மீன்.
ஓகே.
இதை பார்த்தீங்கன்னா டீசல்
ஆள் அம்மா சோறு போட்டு கொடுத்தாலே அரைவாசி ஓட்டுமாள்.
ம் சரி, இதெல்லாம் பருப்பு வெள்ளை கறி. ஏற்கனவே கறி வைக்கேன்னா மற்ற சொதி வச்சேன்னா
ம் ம் ம். சொதி பூ விடாதீங்க, சொதி விடாதீங்க.
சொதி விட இல்லை.
ம்.
மற்றது பொரியல். பொரியலை நாங்கள் அந்த லஞ்சுட்டு காட்டுவோம்.
ஆ, அந்த லஞ்சுக்கு வைக்க போகிறீங்க.
விலாகி விலாகி.
ஓ, லஞ்சுக்கு போடுங்க, லஞ்சுக்கு. ஆ சரியா.
பார்சல் கட்ட தெரியுமாம்மா உங்களுக்கு?
பழகுவோம்.
ம்
இந்த டிக்கெட் வட்டி நான் நினைக்கிறேன்.
சரி,
டிக்கெட் வட்டி நான் வந்துடுவேன். சரி இல்லை தானே, எப்படி நாங்கள் எங்கட வீட்டில் இருக்கிற நாங்கள் அந்த நன்றி கடன் செய்யத்தானே வேணும்.
அங்கட விட்டு.
நேற்று கொண்டான் போனது.
ஓ, அண்ணா நைட்டு பார்க்க போனோம். நானும் நைட்டு அண்ணா அண்ணியும் போன வேணுமா இல்லை அண்ணா மட்டும் போன வேணும்?
அண்ணன் இரண்டு பேரும் போனேன்.
ஆ, ரெண்டு பேரும் பார்க்க போனோம் அது. ஆனால் உண்மையிலே நாங்கள் அந்த பிரித்து பார்க்குறது நம்ம அப்போ எங்கள் வீட்டை வந்தாலும் சரிதான், யாருன்னாலும் சரிதான்.
உண்மையிலே அவர் என்ன உதவி கேட்டாலும் அந்த மாட்டேன்னு சொல்ற தன்மை இல்லை அவர்.
ம் தன்மை இல்லையோ?
ஓ சரி, இந்த பொரியல் மூணு பொரியல்
சரி, ஓகே. மூணு பொரியலும் வச்சு கிடக்குது. அப்படியே பார்சல் அப்படியே பார்சலோட சேர்த்து வச்சுடுங்க அம்மா. அப்படியே ஓ மேலே வச்சுடுங்க, மேலே வச்சுடுங்க, மேலே ரைட், மேலே வைக்கலாம்.
அப்படி
அப்படியே இங்கே தான் பார்க்குறோம் நம்ம பார்சல் கட்டுறது.
இதுதான் பாருங்கோ பார்சல் எப்படி கட்டுறேன்ட்டு.
ம்
சரி, நாங்கள் ஒரு பேக்கு கட்டுவோம்.
பேக்குக்கு வைங்க.
பார்சல் கட்டியாச்சு.
சரி, டாக்டர் கண்டா பேசுவார்.
கட்டியாச்சு. நாங்கள் பார்சலை பேக்கை வச்சுட்டு போவோம்.
சரி, ம் சரி அம்மா, ஓகே.
பாருங்க முடி.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் விளக்குடுவோம். என்னம்மா நீங்களும் பெற போறீங்களே? ஆ நீங்களும்
நான் தானே உனக்கு அப்ப ஹெல்மெட் எனக்கு இந்த ஹெல்மெட் தான்.
ஹெல்மெட் வாங்க. தரலாம் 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 தரலாம். வருங்க வருங்க. அது வடி இல்லை ஹெல்மெட்.
அப்படி இல்லாம
ஓ சரி, ஏறுங்க வாங்க.
சரி.
அவசரம் அவசரமாக வளர்க்குறோம் பாருங்க. இப்போ சரியா போடுறதுக்கு நீங்கள் இந்த ஹெல்மெட்டை வச்சுருங்க. அப்போ அந்த ஹெல்மெட்டை தாங்க எனக்கு. வாடகைக்கு வேண்டி கொண்டாந்த ஹெல்மெட். சரி, ஓகே. நாங்கள் போய் பார்ப்போம். என்னம்மா
ம் சரி, பாய். வீட்டை போய் அங்க ஆஸ்பத்திரி
போனதான் பார்த்தீங்கன்னா இப்போ hospital அடிக்க வந்துட்டோம். நாங்கள் இனிமேல் தான் போக போகிறோம். என்னம்மா போமே விளக்கணும். இதான் வந்து மந்திய hospital. தான் வந்து இந்த புது hospital. அப்போ இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் போவோம். லிஃப்ட்லேயும் போகலாம்.
கட்டு இங்கே தான் பாரு.
ஓ, இதான் லிஃப்ட். இங்கே இருக்கும் வாட் 7 நம்பர் 10 DU. இதுக்கெல்லாம் வந்து ரசனையை பார்க்க போவோம்.
என்ன
இதை ரிப்போர்ட்டு, இதே
இது ரிப்போர்ட் இது நம்பர்
என்ன
இதில் கூட 7000
இது இந்த கார்டு படம்
படம் எடுக்க என்ன
படம் எடுத்து
அப்படின்னு சொல்கிறாங்க. யார்
நீ கேட்டிருக்க என்ன பிரச்சனை?
நிற்கிதார்.
இது இந்த மாதிரி தண்ணி அடிக்கிற சாப்பிடாம
ம்
நீங்கள் சொல்லுங்க.
கொடுக்குறீங்க, சாப்பிட்டு
டோவி டோவி குடிக்கிறேன்.
சொவி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கலாம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு கொடுக்க விசாரணை வருத்தம் வட்டி சாப்பிட்டு விடுவா கொடுக்குறோம்.
நல்ல மனுஷன்.
படே சாப்பிடு. இப்போ
பொடியன் வந்து நிற்கிறான், உன்னை கூட்டிக்கொண்டு போ. இந்த மகன்
உங்களோட மகன்.
சரி, மகனும் மனுஷன் அவனும் போலியா போய் சும்மா
மகனை மனுஷி மாமா. ஓ மனுஷி நிற்கிறான் பேர் வந்து நிற்கிறா.
சரி, சும்மா சும்மா.
பேர்
அதான் அதே நான் 5 வருஷம் பையன்
சரி, இதான் வந்து ஜெயராசனை கொடுத்த ரிப்போர்ட். ஜெயராசனுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
55
55 வயசோ?
55 வயசு.
என்ன இல்லை
அவ என்ன நீ சித்ரா சாப்பிடணும்னு
நேற்று
குளுக்கோஸ் மேய்த்துருங்க.
சீ இதுதான்.
சரி, ஓகே. பார்த்தீங்களா இப்போ நாங்கள் உங்களுடைய வீட்டை நிற்கிறோம். என்னம்மா, என்னடா காலமை வீடியோ எடுத்த நீங்கள் காலமை இல்லை, ஒரு 12 மணி மதிய what time, என்ன டைம் அம்மா?
ஓ வீட்டை 12 மணியை போல எடுத்தது. 12:30 பார்க்குறது.
12:30. அப்போ நாங்கள் போயெல்லாம் வேற ஒரு 8 மணிக்கிட்ட வரும். பிறகு நாங்கள் கொஞ்சம் வேலையாக நின்றபடியாக எடுக்கலாம் போட்டு முடிவு காட்டாம நம்ம அப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்.
ஓ அதால நாங்கள்
அதுவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜெயராசனுக்கு உண்மைக்குமே கொஞ்சம் ஆள் கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் வீக்னஸ்ஸு. அது சமயம் வந்து ஆள் கொஞ்சம் கொஞ்சம் குடியும் கொஞ்சம் கொஞ்சம் பாவிக்கிறாரு நம்ம.
ஆ
அதனால் ஆள் கொஞ்சம் ஏழாண்டபடியாக இப்போ கொஞ்சம் இப்போ என்ன நாளைக்கு அப்படிக்குள்ள வந்து டிக்கெட் வட்டி நம்ம வந்து சொன்ன வேணும்.
டிக்கெட் வட்டி
அப்போ அதுக்கு மேவடியாக வடிவம் எங்களுக்கு தெரியலை இப்போ விடுவினம் வந்து. அப்போ அது தான் நாங்கள் உண்மைக்குமே ஒரு என்னென்னு சொல்கிறது, எங்களோட வீட்டை நின்றபடியாக எங்களோட ஒரு உறவாக நினைச்சு தான் நாங்கள் வந்து வீடியோ அது என்னடா ஒரு அவரை ஒரு நல்ல மாதிரி பார்த்து நாங்களே நம்ம பார்த்து நாங்கள்.
இந்த வழியா ஆ பார்த்து நாங்கள்
அப்போ இன்றைக்கு போனது, அப்போ போனது நாளைக்குமே விடாட்டி நாளைக்கும் நாங்கள் போவோமே நம்ம போவோம்.
ம்
அப்படி இருக்க சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுத்து நாங்கள் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை வந்து நிற்கிறது, அதே சமயம் வந்து எது கேட்டாலும் வந்து வேலையில் வந்து செய்து தர்றது. அதே சமயம் அதே மாதிரி தான் இப்போ சித்தியாக்க வீட்டுனாலும் சரிதான், இப்போ வேலையாக்க வீட்டுனாலும் சரிதான், எல்லாருக்குமே வந்து ஒரே சமமாக வந்து உதவி செய்கிறது.
எல்லாருக்கும் உதவி செய்தது.
அதே சமயம் வந்து இப்போ வேற என்னென்னு சொல்கிற ஒரு காசுக்கோ வேலை செய்கிறோம் அப்படி ஒன்றும் பார்க்குறேன். நம்ம உண்மையிலேங்கிற ஒரு சொந்த உறவாக தான் பார்க்குறோம் நாங்கள்.
ம்
ஓகே, இப்போ அவருமே வந்து நல்ல மாதிரி வரணுமென்று நாங்களுமே கடவுளை பிரார்த்திச்சு கொண்டு இப்போ எங்களுடைய வீடியோ வந்து நிறைவு செய்வோமே அம்மா.
ஓ
நீங்கள் வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களே
என்னத்தை சொல்கிறோம், நாளைக்கு அவர்கிட்ட முடிவை பார்த்துட்டு என்ன நாங்கள் என்ன மாதிரியான்னு சொல்லி
என்று சொல்லுவோம். சரி, ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். அப்படின்னுங்கம்மா.
பாய்.